ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாம்னியப்ப சுவாமியே நமக. சுவாமியே சரணமையப்பா. அன்பு, கருணை, கணித வல்லமை, எவரையும் நிதானித்து அவருடன் சகஜமாக பழகக்கூடிய வல்லமை கொண்ட மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்து கூறுகின்றேன். முதல்ல இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சுப நாட்களை முதல் பார்ப்போம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிரதோஷம் வருகிறது. எப்பயுமே கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி கரி நாள். அதோட ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிவிக்கக்கூடிய முதல் நாள். அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி இந்த கார்த்திகை மாதத்திற்கான அமாவாசை வருகிறது. கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி வாஸ்து நாளாகவும், கார்த்திகை 16ஆம் தேதி மகாபரணியும், 17ஆம் தேதி தீப கார்த்திகை திருநாளாகவும், 18ஆம் தேதி பௌர்ணமி தினமாகவும், 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்திற்கான விசேஷமான நாட்கள். நண்பர்களே, இந்த மாதம் சுப முகூர்த்த மாசம், மங்கள காரியங்கள் செய்வதற்கான மிக விசேஷமான மாசம் இந்த மாசம். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 9 நாட்கள் சுப முகூர்த்த நாட்கள். அதுல இந்த கார்த்திகை மாசம் 7, 11, 14, 15, 22 மற்றும் 24, 25, 28, 29 ஆகிய இந்த நாட்கள் எல்லாம் இந்த கார்த்திகை மாசத்துக்கான சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. ரிஷபராசி என்பவர்களே, இந்த மாசத்துல 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருகிறது. அதனால அந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இப்ப யோக பலன்கள் நமக்கு நிறைய கிடைக்குமா, இந்த மாசத்துல நிறைய விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் யோக பலனும் நமக்கு சாதகமாக இருக்கும். அதன்படி இந்த மிதுனராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார், 3ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார், 5ஆம் பாவத்தில் உங்கள் ராசிநாதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். இதுதான் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய பெரிய பிளஸ் பாயிண்ட். அவரோடு சேர்ந்து யோகாதிபதி ஆகிய சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த மாசம் உங்களுக்கு அருமையான மாசங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிறோம். அதுக்கடுத்து 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள்.
இப்ப கிரக மாறுதல்கள் நமக்கு நல்லது கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாசத்துல வருகிற 11ஆம் தேதி முதல்ல வந்து சுக்கிர பகவான் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு போறார். அடுத்து 20ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு போறார். உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். இதுதான் கிரக மாறுதல்கள். இது என்ன நமக்கு பலன் கொடுக்க போகுது? இப்ப கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப 7ஆம் இடத்தை ஆகிய குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கப்போ அது உச்சம் பெற்று இருக்கப்ப சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் வியாபாரங்கள் பல்கி பெருகும். இதுவரை இருந்த வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறி நமக்கு இணக்கமான சூழ்நிலைகள் தொழில் வியாபாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தனஸ்தானத்துல குரு உட்கார்ந்தா நிறைய காசு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதும் இன்னும் அமோகமான யோகம். அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பண பொருளாதாரத்துக்கு பஞ்சம் வராது. காசு பணம் நிறைய வரும், நிறைய ஃப்ளோட்டிங் மணி வந்து கொண்டே இருக்கும். அதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேவையான செலவுகளுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டேன்னா நல்லது. அதே மாதிரி இந்த கடன் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா ஆட்சி பெற்று 6ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கனால இந்த கடன், நோய், வம்பு வழக்கு எல்லாம் இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வரும். ஆனா அதை நீங்க உங்களுடைய மதிநுட்பத்தாலும் கிடைக்கக்கூடிய பணத்தாலும் சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால பொருளாதாரம் நல்லா இருக்கு. உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா மற்ற யோக விஷயங்களை நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்ப வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு தான் பார்க்கணும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கும். பணிச்சுமைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதாவது பிரத்தியார் வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய வேலை பளு ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் மேலதிகாரிகளையும் உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்களையும் அனுசரிச்சே போங்க. ஏன்னா அவங்களுடைய ப்ரெஷர்லாம் கொண்டாந்து உங்க மேல காட்டி உங்களை மேற்கொண்டு ப்ரெஷர் ஆக்கி விட்டு அது உங்களுக்கு மன குழப்பத்தையும் அல்லது தேவையில்லாத டென்ஷனையும் உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால தயவுசெய்து உத்தியோகஸ்தர்கள் மட்டும் இந்த மாதம், அது ராஜ்ய உத்தியோகமா இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி அல்லது பிரைவேட் ஜாப்பா இருந்தாலும் சரி, இந்த மாசம் உத்தியோகஸ்தர்கள் போல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. வேலை பார்க்குறவங்க பூரா பேருமே கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் சுபமங்கலம். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் சுபமங்கல யோகம் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அருமையா கிடைக்கும். ஏன்னா குரு உச்சம் பெற்ற குரு பகவானும் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும் குரு மங்கள யோகத்தை கொடுத்து சுப பலன்களை நிறைய கொடுக்குறாங்க. எவ்வளவுதான் வந்து காசு பணம் பண்பதில் பிரச்சனைகள் இருந்தாலுமே வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் புத்திரபாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்துல நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை கணவன் மனைவி உறவுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தாலுமே உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் லாபத்தை கொடுப்பார். அதாவது உங்களுடைய பேச்சுக்கு கணவன் கட்டுப்பட்டு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல குருன்னா குழந்தைகள் அர்த்தம். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகமான மாசம். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து செல்லுதல் அல்லது மாநிலம் விட்டு செல்லுதல் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பணி நிமித்தமாக அல்லது கல்வி நிமித்தமாக வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துக்குள்ள கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு சரியா பயன்படுத்திக்கங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சொல்லப்படணும்னா இந்த பங்கு சந்தைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடுற பெண்களுக்கும், அதே மாதிரி கலைத்துறை அது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுற பெண்களுக்கும், குறிப்பா வந்து தையல் எந்திரம் சம்பந்தப்பட்டது, துணி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி நோட் புக்கு இது கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப முதல் வந்து பரணி தீபம் வருகிறது. அந்த பரணி தீபத்துல எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசையில ஆண்கள் வந்து குறிப்பா வந்து முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுபமான மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த சுபமான மாதத்தில் உங்களுக்கு இன்னும் நிறைய சுபங்கள் கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.